அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். ஆராதனை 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 ஆராதனை. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆராதனை இயேசு ஆராதனை, ஓ இயேசு ஆராதனை, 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 ஆராதனை. உங்க மொத்த குடும்பத்தையும் உங்க கைகளில் ஏந்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கை இப்படி இல்லை, எங்க பாருங்க. இப்படி இருந்தா வேற, இப்படின்னா வாங்குறது, இப்படின்னா கொடுங்க. ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர்கிட்ட கொடுங்க, ஆண்டவரை கொடுங்க. என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. கைகளை உயர்த்தி கொடுங்க. என் கணவர் என்ன தப்பு பண்றாருன்னு தெரியல, என் பிள்ளைங்க கதவை சாத்திட்டு செல்போன்ல என்ன பாக்குறாங்கன்னு தெரியல, என் மனைவி தனியா இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னு தெரியல, இந்த சமுதாயம் கெட்டு கிடக்குதையா, அதில் நாங்களும் சேர்ந்து விடாதபடி எல்லா பாவங்களும் எங்களை விடுத்தருளும். எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை கைவிற்றாதீங்கப்பா, எங்களை கைவிற்றாதீங்க.
அப்பா இயேசு.
இயேசுவே, ஒப்பு கொடுப்பீங்களா? உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படணுமா? உன் விருப்பத்தை விட்டுவிடு. If your generation has to be blessed, you don't choose your life as you like. உன் விருப்பப்படி போகாத. அபிரகாமை விட்டு போடாத, போகாத. அது அழிவின் ஆரம்பம். நீ கெட்டு போவ, உன் சொத்து சூறையாடப்படும், உன் மனைவி இறந்து போவாள், உன் பிள்ளைகள் தறிக்கெட்டு உன் சந்ததி சபிக்கப்பட்டு இருக்கும். வேண்டுமா? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் குரலுக்கு நீ செவிமடுத்தால், இன்று நான் விதிக்கும் விதிகளையும் நியமங்களையும் கடைபிடித்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்.
The name of, in the name of Jesus I proclaim, all those who obey to the Lord's voice, you will be blessed. யெகோவாவுடைய நாமத்தில் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுக்கிற யாவரும் உயர்த்தப்படுவீர்கள். குரூஸ்புரம் மக்கள் உயர்த்தப்படுவீர்கள். ரோதரா பலரா பனபரலபா பலகோ ரணிகி ரபனமலதா தட்டொந்தோ லோகி ரிப்ப லப்பாரா. எல்லா பாவ கட்டுகள், பாவ சாபங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உடையட்டும். பிகுந்தால பீரந்தலாத்தி மசுமல்ல பெல்ல ரபா மிபில ரோதி லகமான் மிபில ரப லப ரபா. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே காப்பாற்றப்படும்படி, வருகிற அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளும்படி தேவனுடைய வல்லமை உங்கள் மேல் இறங்குவதாக. ஜெபிங்கள். அபிஷேகம் இறங்குவதாக, அக்கினி உங்கள் மேல் இறங்குவதாக. லாபாத்தா நோத்தா நப்பாலா. உங்கள் குடும்பத்திற்காக ஜெபியுங்கள். உங்கள் குடும்பத்திற்காக பாரப்பட்டு ஜெபியுங்கள். விடுதலையின் வல்லமை இறங்கட்டும். நீ ஆணோ பெண்ணோ வாலிபனோ, உன் வாழ்க்கை மாற்றப்படும்படி செபி. தரம் கெட்டு போன உன் வாழ்க்கை உன் குடும்பத்தை தாக்கும், உன் பிள்ளைகளை தாக்கும், உன் சந்ததியை தாக்கும். அந்த வாழ்க்கை வேண்டாம், அந்த வாழ்க்கை வேண்டாம். ஆண்டவர் உனக்காக வகுத்திருக்கிற வாழ்க்கை அது தற்போது சாதாரணமாக இருந்தாலும் நீடிய அமைதி, நீடிய ஆசீர்வாதம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை இயேசு தருகிறார் என்று தருகிறார், உனக்கு தருகிறார். கோபத்தை விற்று, பகையை விற்று, பிரிவினையை விட்டுடு, சொத்து சேகரிப்பதை விட்டுவிடு, குறை சொல்வதை விட்டுவிடு, தூண்டி விடுவதை விட்டுவிடு, காம பாவங்களை விட்டுவிடு, குடி அனைத்தையும் விட்டுவிடு. எல்லாம் சிறு சிறு பாவங்கள் உன் பெரிய குடும்பத்தையே அழிச்சிரும். உன் குடும்பத்தில் இப்பொழுது ஆசீர்வாதம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் எது? வானதூதர்கள் வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியல, ஆண்டவர் இயேசு வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஏனெனில் அவர் வந்த பொழுது, அவர் உங்களை தேடி வந்த பொழுது, அவர் பேசிய பொழுது, இன்றைக்கும் அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாரே. எதையும் நீ கவனிக்காமல் விட்டு விடுவாய் என்றால் the chance will be over. அந்த சந்தர்ப்பம் நிறுத்தப்படும். God will leave you as you like. நீ விரும்புகிறபடி உன்னை விட்டு விடுவார். அதுதான் அழிவின் உச்சக்கட்டம். ஆனால் ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் கொடுப்பாரா? முழந்தாள் படியிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ.
ஆமென்.
உடனடியாக திருப்பலி ஆரம்பமாகும். யாரும் போயிடாதீங்க. சரியாக இருபது நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். இந்த செய்தியை முடிக்க வேண்டும் என்பதற்காக சிறிது நாம் நேரமானது. செல்வனுக்கு கை தட்டுவோமா? சூப்பரா வச்சாங்க இன்னைக்கு. ஹல்லேலூயா.